இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
விஜய் அட்லி கூட்டணியில மூன்றாவது முறையா படம் ரெடியாகிட்டு வருது. இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் பிரம்மாண்டமா தயாரிக்கிறாங்க. விரைவில் ஷூட்டிங் துவங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஹீரோயினா நயன்தாராவும் காமெடியனா யோகி பாபுவும் முக்கிய ரோல்ல கதிர் போன்றவங்க நடிக்கிறதா அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகிருக்கு. இந்த படம் பெண்கள் கால்பந்தாட்டத்தை மையப்படுத்தி ரெடியாகிறதாவும் சொல்லப்படுது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா இந்த படம் பற்றிய அப்டேட்கள் வந்த வண்ணமே இருக்கு. தமிழ் திரைப்பட பத்திரிகையாளர்கள் சங்க சார்புல சென்னையில பொங்கல் விழா நடைபெற்றுச்சு. இந்த விழாவை பிரியா அட்லி விளக்கேற்றி துவங்கி வச்சாங்க. இயக்குனர் அட்லியும் நடிகர் robo சங்கரும் சிறப்பு விருந்தினர்களா கலந்துகிட்டாங்க. அப்போ பல விஷயங்களை பேசின robo shankar இந்த சுவாரஸ்யமான தகவலையும் ஷேர் பண்ணாரு. இயக்குனர் அட்லி அவர்களோட அனுமதியோட இந்த தகவலை சொல்றேன்னு அவர் என்ன சொன்னாருன்னா, thalapathy vijay படத்துல நடிக்க போறவங்களோட தேர்வு நடந்துட்டு வருது. அதுல என்னோட மகள் நடிக்க தேர்வாகி இருக்காங்கன்னு முன்பே பல வாய்ப்புகள் வந்த சமயத்துல படிப்பு முக்கியம்னு தவிர்த்துட்டேன். ஆனா அட்லி விஜய் கூட்டணியில நடிக்க வாய்ப்பு வந்தா விட முடியுமா? அதான் எப்ப தேதி கேட்பாருன்னு சொல்லி காத்திருக்கேன்னு robo shankar தெரிவிச்சிருக்காரு. ரோபோ சங்கரோட இரண்டு மகள்கள்ல எந்த மகள் thalapathy sixty three படத்துல நடிக்க போறாங்கன்னு அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளியாகல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.